வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு நம்ம வீடியோ வந்து பதிவு கொடுத்து, எந்த வீடியோவும் நான் வந்து கொடுக்கல சரியாக. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தைப்பூச விரத காலங்களில் கொஞ்சம் ஒரு சில காரணங்களால் நம்ம வந்து ரொம்ப பிஸியாகவே இருக்கிற நேரமாக அமைஞ்சிருச்சு. தொடர்ந்து நமக்கு தை கிருத்திகை, தை வெள்ளி இப்படி நிறைய வேலை இருந்ததால் நம்மளால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. தை கிருத்திகை அன்னைக்கே நம்ம வீட்டில் நடந்த வழிபாடு தான் இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் ரொம்ப எளிமையாக குத்து விளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை வந்து செஞ்சுருந்தேன். இது ஆக்சுவலாக வந்து பெண்களை கூப்பிட்டு வச்சு இந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சில காரணங்களால் முடியல. ஆனால் வீட்டிலேயே வந்து திருவிளக்கு பூஜை எல்லாம் முடிச்சுட்டு பெண்களுக்கு வந்து தாம்பூலம் கொடுத்துருந்தேன். அந்த வீடியோலாம் நான் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுறேன். தைப்பூசம் நேரம் வந்து ரொம்ப கிட்ட வந்துகிட்டே இருக்கிறதால நமக்கு அடுத்தடுத்து வேலைகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தை கிருத்திகை அன்னைக்கு, அதாவது ஆறு நாட்கள் நம்ம வந்து மாலை இட்டு விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே போல் தை கிருத்திகை அன்னைக்கு நம்ம வீட்டில் முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள்லாம் முடிச்சுட்டு மாலையிட்டு இந்த விரதத்தை வந்து கண்டினியூ பண்ணிக்கினேன். நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம மாலையிட்டு வழிபாடு செய்ய முடியாது. காரணம், பெண்களுக்கு சில காரணங்களால் இந்த விரதத்தை தொடர்ந்து இருக்க முடியாது. அதனால் ஆறு நாட்கள் விரதம், மாலையிட்டு விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பான விரதமும் கூட. இதை பற்றின ஒரு தனி பதிவும் நான் கொடுத்துருக்கேன். தை கிருத்திகை அன்னைக்கு, ஏன்னா ஆறு ஆறு நாட்கள் கரெக்டாக இருக்கும். அன்னைக்கு நாள் வந்து தை கிருத்திகையும் கூட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள் முருகப்பெருமானுக்கு. தை கிருத்திகை, ஆடி கிருத்திகை எப்படி உகந்ததோ அதே போலவே தை கிருத்திகையும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. அது மட்டும் இல்லை, இந்த தை மாதத்தில் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம்தான். தை மாதம் பிறந்துட்டாலே ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறப்பான நாளாகவே அமைஞ்சிருது. எல்லா நாட்களும் வழிபாட்டிற்குரிய நாட்களாகவே நமக்கு அமைஞ்சிருக்கு. ஆடி மாதம் எப்படி வழிபாட்டிற்கென்றே தனியாக ஒதுக்கப்பட்ட மாதமோ அதே போலவே தை மாதமும் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதனாலேயே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த காலகட்டங்களிலே இறைவனுடைய திருவடியை நம்ம சரணடைஞ்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் விலகி இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதுலேயும் தை கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது கூடுதல் விசேஷம். வீட்டில் வேல் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா தை கிருத்திகை அன்னைக்கு வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறது கூடுதல் சிறப்பு. விக்கிரகம் இருந்தாலும் சரி, வேல் இருந்தாலும் சரி, அன்றைய தினம் அபிஷேக வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. தைப்பூசம் அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தனி பதிவாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த பதிவில் அந்த நம்ம விஷயத்தை வந்து பார்த்துடலாம். தைப்பூசம் அன்னைக்கு நம்ம அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி நெத்தியில் விபூதி வச்சு அன்னைக்கு க நாற்பத்தி எட்டு நாட்களுடைய கடைசி நாட்கள், நீங்கள் எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் சரி அந்த நாள் வந்து கடைசி விரதமாக இருக்கும். அதாவது தைப்பூசம் அன்னைக்கு நம்முடைய விரதத்தை முடிக்க போகிறோம். அதனால் காலையிலே எழுந்து முருகப்பெருமானை நினச்சி விரதம் வந்து கண்டினியூ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வீட்டில் விக்கிரகமோ சிலை வேல் வழிபாடு செய்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக அபிஷேக வழிபாடு செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. தைப்பூசம் அன்னைக்கு அதிகாலையில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார முருகப்பெருமானுக்கு தீர்த்தாபிஷேகம் செய்யுங்க. வெறும் ஜலம் கொண்டு, வெறும் தீர்த்தம் கொண்டு அபிஷேகம் செய்யப்படக்கூடிய ஒரு அற்புதமான அபிஷேகம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்கணும். அந்த மாதிரி உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க, தவற விடாதீங்க. பிரம்ம முகூர்த்த வழிபாடு தைப்பூசம் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அது மட்டும் இல்லை, தைப்பூசம் அன்னைக்கு மிக முக்கியமாக வேல் வழிபாடு ரொம்ப முக்கியங்க. வீட்டில் வேல் இல்லை அப்படின்னா கூட முருகப்பெருமான் திருவுருவ படம் இருக்கும் இல்லையா, அப்போ நிச்சயமாக அவருடைய கைகளிலே திருவேல் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அந்த ஞான வேலுக்கு வழிபாடு செய்யுங்க. காரணம், தைப்பூசம் அன்னைக்கு தான் அன்னை பார்வதி தேவி தன்னுடைய முழு சக்தியையும் கொண்டு முருகப்பெருமானுக்கு இந்த ஞான வேலை வந்து வழங்கினார்கள். அதன் பொருட்டே தைப்பூசம் வந்து ரொம்ப சிறப்பாக நாம் வழிபாடு செய்கிறோம். அது மட்டும் இல்லை, தைப்பூசம் அன்னைக்கு தான் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். காதலித்து திருமணம் செய்து கொண்ட நாளும் தைப்பூச திருநாள் தான். பொதுவாக நாம் முருகப்பெருமானுக்கு வள்ளி தெய்வானை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னுவோம். அப்படியெல்லாம் கிடையாது. பொதுவாகவே வள்ளியம்மை நமக்கு இச்சா சக்தியாகவும் தெய்வானை கிரியை சக்தியாகவும் நமக்கு இருந்து முருகப்பெருமானை அடையக்கூடிய ஞான சக்தி, முருகப்பெருமான் தான் ஞான சக்தியாக இருக்கார். அவரை அடையக்கூடிய வழிகளாக இச்சா சக்தியும் கிரியா சக்தியும் நமக்கெல்லாம் அருள் புரிகிறார்கள். அப்படித்தான் நம் முருகப்பெருமானை பார்க்கணுமே ஒழிய நம்ம போயிட்டு முருகப்பெருமானுக்கு ரெண்டு பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. அப்படி ஒரு கண்ணோட்டத்தோடு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இனிமே அந்த மாதிரி அந்த இதை வந்து நினைக்காதீங்க. முருக பக்தர்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். முருகப்பெருமான வழி, நம் முருகப்பெருமானை அடையணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, நம் மனதிலே அவர் மீது கொண்ட ஆசை, அதுதான் வள்ளி தெய்வ வள்ளியுடைய தத்துவம், இச்சா சக்தி. அதே போல் முருகப்பெருமானை தொடர்ந்து பூஜை க பூஜை வழிபாடுகளும் யாகங்களும் வளர்த்து இறைவனை அடைதல், அதுதான் கிரியை, தெய்வானையுடைய கிரியா சக்தி. இப்படித்தான் முருகன் எனும் ஞான சக்தியை நம்மளால் அடைய முடியும். அதை மனதிற்கொண்டு இறைவனை வழிபாடு செய்கிறது இந்த தைப்பூச திருநாள் ரொம்ப சிறப்பான நாளும் கூட. தை கிருத்திகை அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் தான் வந்து பருப்பு கலந்து சர்க்கரை பொங்கல் வந்து படைச்சிருந்தேன். நம்ம சகோதரர் ஒருத்தர் ப பருப்பு பாயசம் நிவேதனமாக வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, முந்தின நாள் தான் வந்து பாயசம் பருப்பு பாயசம் வந்து இறைவனுக்கு நிவேதனம் வச்சு வழிபாடு செஞ்சுருந்தேன். உடனே அடுத்த நாளும் அதே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசி பருப்பு கலந்து சர்க்கரை பொங்கலிட்டு முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சுருந்தேன். பழங்களும் வச்சு ஓம் சரவண பவனு ஷட்கோணம் போட்டு ஆறு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுருந்தேன் காலையில் தை கிருத்திகை அன்னைக்கு.
கோலம்.
வழிபாடுகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் முருகப்பெருமானுக்கு மாலை இடுறதுக்காக நான் போயிருந்தேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான தருணம். காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து முடிவு பண்ணிட்டேன் இந்த ஆறு நாட்களும், ஏன்னா நாற்பத்தி எட்டு நாட்களில் விரத காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் ஏதேனும் சில தவறுகள் செஞ்சுருக்கலாம், சில விதிமுறைகளை நம்ம பின்பற்றாமல் கூட விட்டுருக்கலாம். ஆனால் இந்த ஆறு நாட்களும் முருகப்பெருமான ரொம்ப தீவிரமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். அதற்கு ஒரே வழி முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து விரதம் இருக்கிறது தான். மாலை அணிஞ்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம ஸ்ட்ரிக்டாக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுவோம் முருகப்பெருமானுக்காக. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஆசையாக ஏற்றுக்கிறவனா அதுக்காகவே மாலை இடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஆனால் மாலை பொழுது இந்த தை கிருத்திகை முழுக்க ஒன்பதரை மணி வரைக்கும் கிருத்திகை இருக்குது அப்படின்னாலும் கூட மாலை ஆறு மணி வரைக்குமே முருகப்பெருமான் என்னை அப்படி சோதிச்சிட்டாருங்க. அதாவது மாலை போடலாமா வேணாவா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு வந்துட்டார். சரி, அதுக்கப்புறம் நான் வந்து சொ முருகப்பெருமான்கிட்டயே சொல்லிட்டேன், எப்போவுமே முருகப்பெருமானை வந்து நம்ம செல்லமாக அவர்கிட்ட சண்டை போடலாம், செல்லமாக அவர்கிட்ட வந்து ச கோச்சிக்கலாம், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் அடிக்கடி செய்தது உண்டு. நான் நிறைய பதிவுகளில் கூட சொல்லியிருப்பேன், முருகப்பெருமானை வழிபாடு செய்யும்போது மட்டும் நம்மளை அறியாமல் அவர் அவர் ஏதோ நம்ம நம்ம ஃப்ரெண்டு போல் நமக்கு தோணும். அந்த மாதிரி தான் அன்னைக்கும் நான் நினச்சி அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு இன்னைக்கு மாலை போடக்கூடிய தகுதி நீ எனக்கு இருக்குது அப்படின்னு நினச்சா இந்த கிருத்திகை ந நட்சத்திரம் முடியறதுக்குள்ளே ஆறு தினங்களாக கணக்கு வச்சு என்னை மாலை போட வச்சிரு, இல்லையா நான் மாலை போடலை, இந்த விரதத்தை மட்டும் கண்டினியூ பண்ணிக்கிறேன், உன்னுடைய செயல் எதுவோ உன்னுடைய எண்ணம் எதுவோ அது போலவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வேண்டிட்டு தீபமிட்டு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். கரெக்டாக ஒரு ஆறரை மணி போல் அவரும் வந்தார். இல்லை இல்லை நீ இன்றைக்கி மாலையே போ மாலை போட்டே ஆகணும், இதிலிருந்து பின்வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு கையோட மாலையும் வாங்கிட்டு வந்திருந்தார். அதுதான் வந்து ஆச்சரியம். அதுக்கப்புறம் ஆறரை மணிக்கு மேலே தான் நான் வந்து கோவிலுக்கு கிளம்பி வந்திருந்தேன். இது வந்து இப்போ எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோவில். இதுக்கு முன்னாடி பதிவில் கூட நான் கொடுத்துருப்பேன், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இங்கே வளர்பிறை சஷ்டி, தைப்பூசம், ஆடி கிருத்திகை இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படிய கொண்டாடப்படுது. இங்கே தை கிருத்திகைக்கும் ரொம்ப சிறப்பு வழிபாடுகள், அன்னதான வ அன்னதானம்லாம் வந்து இங்கே செய்வாங்க. நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்ததே ஆறரை மணிக்கு அங்கே வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு ஆறே முக்கால் போல் ஆயிடுச்சு. நான் என்ன நினச்சிட்டு வந்தேன் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு எல்லா வழிபாடுகளும் முடிச்சிட்ருப்பாங்க, நம்ம போயும் வீணாகிடுமோ அப்படிங்கிற எண்ணத்தோடு வந்தேன். ஆனால் நாங்கள் போன நேரத்துக்கு மேலே தான் வழிபாடே ஆரம்பிச்சு ஆரம்பித்தாங்க. அது வந்து எங்களுக்கு எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எப்போவுமே முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், நம்மளை எந்த அளவுக்கு அவர் சோதிக்கிறாரோ அதை விட அதிகமான சந்தோஷத்தை அவர் அள்ளி அள்ளி தரக்கூடியவர். ஒரு கரம் இரு கரம் அல்ல, பன்னிரண்டு திருக்கரங்களால் வ தன்னுடைய பக்தர்களுக்கு வாரி வழங்கக்கூடிய வள்ளல் முருகப்பெருமான். அப்படி அந்த அந்த நேரத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் வந்து ஒரு ஏழு மணி போலவே கோவிலுக்கெல்லாம் வந்து ஏழு மணி கிட்டத்தட்ட ஆயிட்டு இருந்துச்சு. வந்து வெளியில் விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றிட்டு எந்த தடையும் இல்லாமல் இந்த விரதத்தை எனக்கு முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நேராக கோவிலுக்கு வந்தாச்சு. அப்போ தான் வந்து பூஜையும் ஆரம்பித்தாங்க.
பூஜையில் கலந்துக்கிட்டு இங்கே வந்து மாலை போடுவாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் கூட எனக்கு. ஏன்னா கோவில் ரொம்ப சின்ன கோவிலாக இருக்குது, அதோட தைப்பூசம் இங்கே செய்கிறாங்களா, இப்படி எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியாது. அங்கே போனதுக்கப்புறம் தைப்பூசம் அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீர்த்தாபிஷேகம் செய்வாங்க, மாலை நேரத்தில் நூற்றி எட்டு பால் குட அபிஷேகம் செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்க கேட்க முருகப்பெருமான் நம்ம எப்படி வந்து சோதிச்சாலும் நம்மளை கைவிடாமல் நம்மளை கூட்டி போகிறாரு அப்படிங்கிறத நான் அந்த அந்த இடத்துல உணர்ந்தேன். அதே போல் அங்கே ஐயர்கிட்டையும் கேட்டதுக்கு தாராளமாக போட்டுக்கலாம், கிருத்திகை வந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது, நீங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். முருகப்பெருமானை மனசார அங்கே நின்று உருகி வழிபாடு செஞ்சுட்டு, ஏன்னா முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் நம்ம அவரை பார்த்தா போதும், பார்த்துட்டே இருந்துடலாமான்னு இருக்கும். அந்த இடத்துல இருந்து விலக கூட நம்மளால் முடியாது, வேறு எந்த சிந்தனையும் நமக்குள்ளே வராது. அப்படி ஒரு பக்தி பக்தியை தரக்கூடியவர் முருகப்பெருமான், அப்படி ஒரு பேரானந்தத்தை தரக்கூடியவர் முருகப்பெருமான். பூஜை வழிபாடுகள்லாம் முடித்து முருகப்பெருமானுக்கு மாலை இடுற நேரமும் வந்துச்சு. அது வரைக்கும், அதாவது மாலை போடுற வரைக்குமே எனக்கு வந்து மனசில் ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. நம்மளை கடவுள் சோதிக்கிறாரோ, நம்மளை போடக்கூடாதுன்னு தடுக்கிறாரோ அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்துச்சு. ஆனால் முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பக்தர்களை சோதிக்கிறதுல அவர் அப்பனையும் மிஞ்சிடுவார். பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, அதாவது முருகப்பெருமானுடைய சோதனை அப்படிங்கிறது மனிதர்களுக்கு ஒரு வாழ்க்கையில் பெரிய விஷயத்தையெல்லாம் தரக்கூடிய சோதனை தான். அதை பார்த்து நம்ம பயந்துடக்கூடாது. முருகப்பெருமான் இப்படி சோதிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை வந்து தளர விடக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் எப்படி சோதிச்சாலும் சரி, முருகப்பெருமானுடைய திருவிளையாடல் தான் அதில் இருக்கும். அவன் கூடவே இருக்கான் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் இந்த சோதனையெல்லாம். அவர் அவர் அப்படி ஒரு ஆனந்தத்தை அன்னைக்கு எனக்கு கொடுத்துருந்தார். அவ்வளோ சந்தோஷமான நாளும் கூட. அழகாக பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு மாலையிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. அவ்வளோ சந்தோஷமான நா நாள் இது எனக்கு. முருகப்பெருமானை நினச்சி ஆறு நாட்கள் விரதம் இருந்து மாலையிட்டு வழிபாடு செய்யறதுக்கான அற்புதமான நாட்கள் எனக்கு கிடச்சிருக்கு. அவர் அருளாலே அவர் தாள் பணிந்து நம்ம வழிபாடு செய்யலாம். யாரெல்லாம் தைப்பூச விரதத்திற்கு மாலையிட்டு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாலை கழுத்தில் போடுற வரைக்கும் மனசில் அத்தனை கேள்வி, நம்ம நினச்ச காரியம் நடக்குமா, நம் நம்ம விஷயங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீருமா, கடவுள் அருள் புரிவாரா, இப்படி நிறைய கேள்விகள். ஆனால் எந்த நிமிஷம் மாலையை கழுத்தில் போட்டுன்னா அந்த நிமிஷமே நான் உணர்ந்த ஒரே விஷயம், இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றுமே கிடையாது, வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என் முருகப்பெருமான் மட்டும்தான். எனக்கு இந்த முருகனை தவிர வேறு எதுவுமே வேணாம் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த நிமிஷம் நான் வந்து உணர்ந்தேன்.
அவ்வளோ ஒரு ஆனந்தமான தருணம் அது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானுடைய அருளால் எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கட்டும். தைப்பூச திருநாளை எதிர்நோக்கி அனைத்து முருக பக்தர்களும் காத்துட்ருக்கிறோம். தைப்பூச திருநாள் பெரு விழாவாக கொண்டாட நம்ம எல்லாரும் வந்து பாக்கியம் பண்ணியிருக்கணும். கூடிய விரைவில் ஒரு சிறப்பான பதிவோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.